இறையேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று அழகான ஒரு மையக்கரு, அன்பை விதைத்து கருணை சுரக்கும் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக என்ற ஒரு மையக்கருவிலே நாம் இன்று சிந்தித்து பார்ப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டு இருக்கின்றோம். இன்று நாம் வாழ்கின்ற ஒரு உலகமானது வேகமாக சுழன்றுகின்ற ஒரு உலகம், எல்லாமே கணினிமயமான ஒரு உலகம், இயந்திரமான ஒரு வாழ்க்கை. அதாவது யாரும் யாரையும் பார்ப்பதற்கு இன்று நமக்கு நேரமில்லை. நம்மை பற்றி சிந்திப்பதற்கே நமக்கு நேரமில்லாத ஒரு உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஒரு மனிதன் அடிபட்டு கிடந்தால் கூட அந்த மனிதனை நாம் தூக்கி விடுவதற்கு நமக்கு நேரமில்லை. இன்னொரு மனிதன் வருவான் என்று நாம் என்ன செய்கிறோம்? கடந்து சென்று விட்டு கொண்டே இருக்கிறோம். ஒருவேளை நாம் அதிலே புகைப்படம் எடுத்து அதிலே நாம் பத்து பேருக்கு ஃபார்வேர்ட் செய்ய முடியுமா என்று தான் நாம் யோசித்து கொண்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு உலகத்திலே நாம் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் நம்முடைய திருத்தந்தை அதற்கு ஒரு வேகத்தடை போட்டிருக்கிறார். யூபிலி ஆண்டு. நீங்கள் வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் வேகத்தை சற்று குறையுங்கள். உங்களுடைய வாழ்க்கையை சற்று நிறுத்தி பாருங்கள், அலசி பாருங்கள், எங்கு சென்று கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையை சற்று திரும்பி பார்த்து நீங்கள் எங்கு போகிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இறைவனுடைய வழியில் பயணிக்கிறீர்களா? உங்கள் அக்கம் பக்கத்து மக்களை எல்லாம் பாருங்கள், அவர்கள் எல்லாரும் இறைவனுடைய பாதையில் நீங்கள் செல்ல வேண்டும் என்ற ஒரு வேகத்தடையை நமக்கு போட்டு இருக்கிறார். நம்முடைய அன்றாட வாழ்விலை நாம் பார்த்தோம் என்றால் நாம் எதற்காக இன்று நாம் ஏங்கிக் கொண்டு இருக்கிறோம் என்று பார்த்தோம் என்றால், நாம் பணத்திற்காக நாம் சென்று கொண்டு இருக்கிறோம், பதவிக்காக நாம் ஓடிக்கொண்டு இருக்கிறோம், வாய்ப்பு வசதிகளுக்காக நாம் ஓங்கி ஓடிக்கொண்டு இருக்கிறோம், நல்ல நட்புக்காக நாம் ஓடிக்கொண்டு இருக்கிறோம், நாலு பேர் அங்கீகாரத்திற்காக நாம் ஓடிக்கொண்டு இருக்கிறோம், மகிழ்ச்சியான ஒரு வாழ்விற்காக நாம் ஓடிக்கொண்டு இருக்கிறோம். இவ்வாறு எத்தனையோ ஏக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே இருந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இவையெல்லாம் இருந்தும் நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒன்று குறைபட்டு கொண்டிருக்கிறது. அதுதான் அன்பு. இவையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஒன்று மட்டும் நம்முடைய வாழ்க்கையிலே குறைவுபட்டு கொண்டிருக்கிறது. அதுதான் அன்பிற்கான ஏக்கம். நம்ம எல்லாருமே அன்புக்காக நாம் ஏங்கிக் கொண்டே இருக்கிறோம். அன்பை நாம் தேடிக்கொண்டே இருக்கிறோம். அன்பு கிடைக்காதா என்று நாம் ஒவ்வொருவரும் நாம் ஏங்கிக் கொண்டே இருக்கிறோம். எதிலும் நாம் அன்பு செய்ய வேண்டும் என்பதை காட்டிலும் அன்பு செய்யப்பட வேண்டும் என்று நாம் எல்லாருமே எதிர்பார்க்கிறோம். நான் மற்றவர்களை அன்பு செய்ய வேண்டும் என்பதை விட எல்லாருமே என்னை அன்பு செய்ய வேண்டும் என்ப என்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் அதிகமாக இருக்கிறது. இதன் வெளிப்பாடுகள், இதன் எதிர்பார்ப்புகள் என்ன? எல்லாரும் என்னை நிறைகுறைகளோடு அன்பு செய்ய வேண்டும், நான் பிறரால் பாராட்டப்பட வேண்டும். நாம் ஏதாவது ஒன்று நாம் செய்து விட்டோம் என்றால் நாம் என்ன செய்கிறோம்? நான் நல்லா செய்தேனா, நான் நல்லா ஆடுனேனா, நான் நல்லா பாடுனேனா என்று பிறர் என்னை பாராட்ட வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். ஒருவேளை நான் தவறு செய்தால் செய்தால் கூட பிறர் என்னை மன்னித்து கொள்ள வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். நமது நல்வாழ்விற்காக அவர்கள் எனக்கு உதவி செய்ய வேண்டும், அவர்கள் தன்னை அர்ப்பணித்து என்னுடைய வாழ்விலை உதவி செய்ய வேண்டும் என்று எல்லாருமே எதிர்பார்க்கிறோம். ஆனால் நாம் அவர்களுக்கு அன்பு செய்ய வேண்டும் என்பதை விட்டுவிட்டு பிறர் என்னை அன்பு செய்ய வேண்டும், பிறர் என்னுடைய வாழ்விலே அக்கறை காட்ட வேண்டும் என்று எல்லாருமே எதிர்பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட சூழலில்தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்? யோவான் நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்கிலே வாசிக்கின்றோம். நான் உங்களிடம் அன்பு காட்டியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும் என்று நம்மிடத்திலே கற்பிக்கின்றார். அன்பு என்றால் என்ன? அன்பு என்றால் என்ன? எல்லாரும் சொல்கிறோம், அன்பு செய்ய வேண்டும், அன்பு காட்ட வேண்டும் என்று எல்லாருமே சொல்லுகின்றோம். அன்பு என்றால் என்ன? அன்புனா என்னது? அன்புனா என்னது? அதான் என்னது? உள்ளார்த்தமாக அன்பு செய்ய வேண்டும் அப்படின்னா என்னது? விட்டு கொடுத்தல், ஏற்றுக்கொள்வது. நம்ம எல்லாரும் அன்பு செய்யணும். பைபிளில் சொல்லாச்சுன்னா அன்பு செய்ய வேண்டும், அன்பு செய்ய வேண்டும் சொல்றோம், அப்படிதானே? அன்பு என்றால் என்ன? சிம்பிளா சொன்னா நன்மையை விரும்புதல், அப்படிதானே? அதான் பிள்ளைங்க அழகா சொன்னாங்க. முன்னுரையில் வாசித்தோம், அழகா முன்னுரையில் முத சொன்னாங்க. எல்லாம் இருந்தும் அன்பில்லை என்றால் ஒன்றுமே இல்லை. நாம் பிறருக்கு நன்மையை விரும்ப வேண்டும். இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையில இந்த இந்த வார்த்தையை அப்ளை பண்ணி பாருங்க. இயேசு நமக்கு எல்லாரும் நன்மையை விரும்பினார், அப்படிதானா? அவர் யாருக்கு அது கெடுதல் விரும்பினாரா? இல்லை. அப்ப நன்மையை விரும்புதல், அன்பே கடவுள் என்று நாம் சொல்கிறோம், அன்பு மயமானவர் என்று சொல்கிறோம். அவர் நன்மை நிறைந்தவராக இருந்தார், நன்மையை விரும்பினார், நன்மையை செய்தார். சென்றமிடமெல்லாம் அவர் நன்மையை செய்தார் என்று நாம் வாசிக்கின்றோம், அப்படிதானே? அவர் சென்றமிடமெல்லாம் நன்மையை செய்தார், அவர் அன்பு செய்தார் என்றால் நன்மையை செய்தல் என்று நாம் பொருள் கொள்ளலாம். அன்புக்குரியவர்களே, எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? அன்பு செய்தல் என்றால் நன்மை செய்தல் என்று நாம் பொருள் கொள்ளலாம். அதாவது அழகாக முன்னுரையிலே சொன்னார்கள், அன்பு மக்களை குணப்படுத்துகிறது. அதை கொடுப்பவர்கள் பெறுபவர்கள் ஆகிய இரு தரப்பினரையுமே அது குணப்படுத்துகிறது. அது கொடுப்பவராக இருக்கலாம், பெறுபவராக இருக்கலாம் என்று டாக்டர் கார்ல் மெனிக்கர் சொல்லுகிறார். அப்ப அன்பு குணப்படுத்துகிறது. அது கொடுப்பவராக இருக்கலாம், பெறுபவராக இருக்கலாம், இரண்டு பேரையும் அந்த அன்பு குணப்படுத்துகிறது. ஒரு அழகான ஒரு நிகழ்வை நான் சொல்லுகிறேன். காட்டு வழியே ஒரு விவசாயி, பிளம்மிங் என்ற ஒரு விவசாயி, ஏழை விவசாயி, அவர் போய்கொண்டே இருக்கிறார். காட்டு வழியா நடந்து போயிட்டே இருக்கிறார். அங்கே போகின்ற அந்த நேரத்திலே சதுப்பு நிலத்தின் புதைக்குழியிலே தொழியில மாட்டிக்கொண்டு ஒரு சிறுவன், ஒரு பணக்கார சிறுவன் உயிருக்காக போராடி கொண்டு இருக்கிறான். என்னை காப்பாத்துங்கன்னு சத்தம் போட்டுட்டே இருக்கிறான். அதை யாரு பார்க்கிறா? இந்த பிளம்மிங் என்ற ஏழை விவசாயி பார்க்கிறார். புதைக்குழியில இவர் போனா இவரை என்ன செய்வாரு? மாட்டிக்குவார். ஆனா இவர் என்ன செய்கிறாரு? அதை பொருள்படுத்தவில்லை. தான் இறந்தாலும் பரவாயில்லை, இந்த சிறுவனை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி அவர் அருகிலே போய் அந்த சிறுவனை தூக்கி காப்பாற்றி விடுகிறார். காப்பாற்றிய உடனே இதை அறிந்த இந்த சிறுவனுடைய தந்தை என்ன செய்கிறார்? என்னுடைய மகனை நீ காப்பாற்றி விட்டாய், எனவே உனக்கு என்ன வேண்டுமானாலும் தருகிறேன், எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் நான் உனக்கு தருகிறேன், கேள் என்று அந்த விவசாயிடத்திலே, ஏழை விவசாயிடத்திலே கேட்கிறார். அந்த பிளம்மிங் என்ற விவசாயி என்ன சொல்ல, எனக்கு எந்த பணமும் தேவையில்லை, உன்னுடைய பணம் எனக்கு தேவையில்லை, ஆனால் என்னுடைய மகனை நீ படிக்க வைத்தால் போதும் என்று அவர் சொல்லுகிறார். எனவே அந்த பணக்கார சிறுவனுடைய தந்தை என்ன செய்கிறார்? இந்த ஏழை விவசாயியுடைய மகனை படிக்க வைப்பதற்கு அவர் ஒத்துக்கொள்கிறார். எனவே எவ்வளவு இந்த மனிதன், இந்த விவசாயியுடைய மகன் எவ்வளவு படிக்கிற படிக்க விரும்புகிறானோ அவ்வளவு படிக்க வைக்கிறார். இந்த மனிதன், விவசாயியுடைய மகன் படித்து பெரிய மனிதனாக, புகழ் பெற்ற ஒரு மருத்துவராக, மருத்துவ துறையிலே சாதனை படைத்து மிக சிறந்த ஒரு மனிதனாக மாறுகிறார். அவன் எப்படிப்பட்ட ஒரு சாதனை படைக்கிறான் என்றால், மருத்துவத்துறையிலே மிக சிறந்த ஆன்டிபயாட்டிக் மருந்தான பென்சினை கண்டுபிடிக்கிறார். அவர்தான் அலெக்சாண்டர் ஃபிளமிங் என்பவர். இந்த புதைக்குழியிலிருந்து காப்பாற்றப்பட்ட சிறுவன் என்ன செய்கிறான்? பல ஆண்டுகள் கழித்து நிமோனியா காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு அவன் படுக்க படுக்கையாகிறான்.
அப்பொழுது இந்த அலெக்சாண்டர் ஃப்ளெமிங் கண்டுபிடித்த அந்த பென்சினை என்ன செய்கிறாங்க? பென்சிலினை அந்த சிறுவன், அந்த மனிதனுக்கு என்ன செய்கிறார்கள்? செலுத்துகின்றார்கள். அவன் என்ன குணப்படு குணமாகுகிறான். அந்த ஊசியை அவனுக்கு செலுத்தப்படுகிறது, அவனை காப்பாற்றப்படுகிறான். ஃப்ளெமிங் குடும்பத்தால் இருமுறை உயிர் பிழைத்த அந்த சிறுவன் வேறு யாரும் அல்ல, பின்னாளில் இங்கிலாந்தின் பிரதமரான வின்ஸ்டன் சர்ச்சில். அப்ப இரண்டு பேரும் பெரிய மனிதர்கள். பாருங்க, ஃப்ளெமிங் என்பவர் ஏழை விவசாயி. அவருடைய அந்த மகன்தான் அலெக்சாண்டர் ஃப்ளெமிங். அவர் என்ன செய்கிறார்? ஆன்டிபயோட்டிக் மருந்தான பென்சிலினை கண்டுபிடிக்கிறார். அவரால் காப்பாற்றப்பட்ட அந்த சிறுவன் என்ன செய்கிறான்? இங்கிலாந்தின் பிரதமரான வின்ஸ்டன் சர்ச்சிலாக உயர்த்தப்படுகிறார். பகிர்வு பேரன்பாகிறது. அன்பு செய்யுங்கள், அன்பு செய்யப்படுவீர்கள். அன்பு எப்பொழுதுமே எல்லாரையும் வாழ வைக்கும் என்பதனுடைய அடையாளம் தான் இந்த நிகழ்வு. பாருங்கள், வரலாற்றில் நடைபெற்ற ஒரு நிகழ்வு. ஒரு ஏழை விவசாயி ஒரு புதைக்குழியில் காப்பாற்றப்பட்ட ஒரு சிறுவன், ஒரு நிகழ்வு எப்படி வரலாற்றிலே மாற்றமடைகிறது. இதுதான் அன்பினுடைய அடையாளம். எனவே அன்பு எப்பொழுதுமே எல்லாரையும் வாழ வைக்கின்றது. நாம் என்ன செய்ய வேண்டும்? இதே போலத்தான் நாம் அன்பு செய்வதற்கு நாம் ஆசைப்பட வேண்டும். இயேசு இதைத்தான் செய்தார். நன்மை விரும்பினார். இந்த ஏழை விவசாயி என்ன செய்தார்? நன்மை செய்தார். அது வரலாற்றிலே இப்படி மாற்றமடைகிறது என்று அவர் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார். எனவே அன்புக்குரியவர்களே, அன்பை விதைத்து கருணை சுரக்கும் எதிர்நோக்கின் திருப்பயணிகள். எனவே நாம் இந்த அன்பை விதைக்க வேண்டும் என்றால் நான்கு காரியங்கள். ஒன்று, யாரையும் வெறுக்கக்கூடாது. இயேசு இதைத்தான் செய்தார். நாம் யாரையும் வெறுக்கக்கூடாது. இந்த வானமானது நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழை பொழிய செய்கிறது. இவன் நல்லவன், இவன் கெட்டவன் என்று மழை பெய்யாது. மழையானது எல்லாருக்கும் பொதுவாக பெய்கிறது. இயேசு இவன் நல்லவர் என்று அங்கு புதுமை செய்யவில்லை. இவன் நல்லவர் என்று நல்ல காரியத்தை செய்யவில்லை. அவர் பாவிகள், பகைவர்கள், செல்வந்தர்கள், நோயாளிகள், உடல்நலமற்றோர், அறிஞர்கள், அறிவிலிகள் எல்லாருக்குமே அவர் நன்மையை செய்தார். அவர் சென்ற இடமெல்லாம் நல்ல நல்லவற்றை செய்தார். யாரையும் அவர் வெறுக்கவில்லை. எனவே தன் பகைவருக்கு அன்பு கூறுங்கள் என்று அவர் சொன்னார். உங்களிடத்திலே அன்பு கூறுவரிடத்தில் மட்டும் நீங்கள் அன்பு கூர்ந்தால் என்ன பயன் என்று கேட்கின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் என்ன செய்ய வேண்டும்? யாரையும் வெறுக்கக்கூடாது. அன்பை விதைத்து விட்டே செல்லுங்கள்.
எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு அன்பு செலுத்துகிறவர்கள் மட்டுமே அல்ல, எனக்கு நல்லது செய்தவர்கள் மட்டுமே நாம் அன்பை விதைத்து விட்டு போனால் அது எந்த விதமான பயனும் இல்லை. அது கருணை அல்ல. கருணை என்பது அறிவு பலம், உடல் பலம் இவை இரண்டுமே இல்லாதவர்கள் மீது காட்டுகின்ற அன்புதான் கருணை. எனவே நாம் ஆள்பார்த்து செய்வது அல்ல, நாம் அன்பை எல்லார் மீதும் பொழிய வேண்டும். கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் செய்ய சொல்லுகிறது, உங்களிடையே யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் அடிமை என்றும் உரிமை குடிமக்கள் என்றும் இல்லை, கிறிஸ்து இயேசுவுக்குள் நீங்கள் அனைவரும் ஒருவரே என்று சொல்லப்படுகிறது. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மிடத்தில் எந்த வேறுபாடும் இல்லாமல் எல்லாரையும் அன்பு செய்ய வேண்டும் என்பதுதான் முதல் சிந்தனை. இரண்டாவது, பிறருடைய உணர்வுகளை புரிந்து கொள்வது அன்பு. தேவையில் இருக்கின்றவர் யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, எனக்கு உதவி செய்யுங்க என்று யாராவது சொல்லுவாங்களா? யாரும் சொல்ல மாட்டாங்க. ஒரே வீட்டில் இருப்போம், ஒரே தெருவில் இருப்போம், ஒரே அன்பியத்தில் இருப்போம். ஆனால் நமக்கு தெரியாது அவனுக்கு இது தேவை, இது அவருக்கு தேவை என்று யாருமே சொல்ல மாட்டாங்க. நாம் தான் அவருடைய உணர்வை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, அதை நாம் செய்ய வேண்டும். ஒரு முறை அன்னை தெரசாவும் இன்னொரு அருள் சகோதரியும் என்ன செய்கிறாங்க, கல்கத்தாவிலே அந்த வாகனங்கள் அதிகமாக செல்லுகின்ற அந்த தெருவில் நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். வாகனங்கள் எல்லாம் வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. அப்போது அன்னை தெரசா சொல்லுகிறாங்க, பக்கத்தில் வந்த சிஸ்டர்கிட்ட, அருள் சகோதரிகிட்ட, யாரோ ஒருவருடைய முனங்கல் சவுண்டு கேட்கிறது, ஒரு துன்பப்படுகிறவருடைய சத்தம் கேட்கிறது என்று சொல்கிறாங்க. அப்போ அந்த கூட வந்த அருள் சகோதரி சொல்றாங்க, இவ்வளவு தெருவில் இவ்வளவு வாகனங்கள் வேகமாக போகிறது, இதில் யார் சத்தம் போடுவா, வாங்க சிஸ்டர் போவோம் அப்படின்னு. இல்லை, யாரோ ஒருவருடைய முனங்கல் ச சத்தம் கேட்கிறது என்று சொல்றாங்க. அவர்கள் என்ன செய்கிறாங்க, வாகனங்கள் வேகமாக சென்று கொண்டிருக்கிறது அந்த டவுன்ல. அந்த சாலை கடந்த அந்த பக்கம் போய் பார்க்கின்ற பொழுது அங்கே ஒரு மனிதர் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார், சாகும் தருவாயில் இருந்து கொண்டிருக்கிறார். அந்த மனிதரை தூக்கி கொண்டு தன்னுடைய இல்லத்திற்கு வந்து அந்த மனிதரை குளிப்பாட்டி அவருக்கு அன்பு முத்தம் கொடுத்து அந்த மனிதர் சில நாட்கள் இறந்து போகின்றார். அன்புக்குரியவர்களே, இதுதான் யாரும் சொல்லவில்லை. அருகே வந்த அருள் சகோதரி கூட அந்த அவருடைய முனங்கல் சப்தம் கேட்கவில்லை. ஆனால் அன்னை தெரசாவுக்கு அந்த முனங்கல் சப்தம் கேட்கிறது. பிறருடைய உணர்வுகளை, பிறருடைய அந்த சப்தத்தை, ஓலக்குரலை கேட்கின்ற சப்தம், இதுதான் அன்பு. அன்புக்குரியவர்களே, தீமைக்கு பதில் தீமை செய்யாதீர்கள், பழி சொல்லுக்கு பதில் சொ-, பழி சொல் கூறக்கூடாது, மாறாக ஆசி கூறுங்கள் என்று. நாம் என்ன செய்ய வேண்டும்? பிறர் உணர்வை நாம் என்ன செய்யக்கூடாது? காயப்படுத்தக்கூடாது. பிறர் ஒருவேளை, ஒருவேளை நமக்கு துன்பம் செய்திருக்கலாம், நாம் அவருடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் சொன்னார்கள், ஏன் செய்தார்கள்? அவர்களுக்கு தீமை செய்யக்கூடாது, அவர்களுக்கு ஆசி வழங்குகின்ற மக்களாக இருக்க வேண்டும். எனவே பிறருடைய உணர்வுகளை புரிந்து கொள்வதுதான் அன்பு. மூன்றாவது, பிறருடைய தேவையில் கை கொடுப்பது அன்பு. ஒரு அழகான ஒரு நிகழ்வு கேரளா மாநிலத்தில் நடைபெற்றது. கேரளா மாநிலம் கோழிக்கோடு மாவட்ட மாவட்டத்தில் அரசு ஆசிரியர் பயிற்சி மையத்திற்கு அடிக்கல் நாட்டு விழாவிற்கு நம்ம, நம்முடைய முன்னாள் அந்த முதலமைச்சர் உம்மன் சாண்டி அங்கே வந்திருந்தார். அந்த நிகழ்ச்சி நீங்கள் ஒருவேளை யூடியூப்பிலே பார்த்திருப்பீர்கள். அந்த அடிக்கல் நாட்டு விழாவிற்கு அந்த முன்னாள் முதலமைச்சர் அங்கே சென்றிருந்த பொழுது இரண்டாம் வகுப்பு படித்து கொண்டிருந்த சிவானி என்ற ஒரு மாணவி அந்த முதலமைச்சருடைய பெயரை சொல்லி அழைக்கின்றார், உம்மன் சாண்டி என்று சத்தம் போட்டு ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சருடைய பெயரை சொல்லி சத்தம் போட்டு, யார் ஒரு சிறிய குழந்தை தன்னை பார்த்து அழைக்கிறது? நம்முடைய பிள்ளைகள் அழை-, அழைப்பார்களா? நம்முடைய பிள்ளைகள் சத்தம் போட்டு விதை அழைப்பார்களா? அந்த இரண்டாம் வகுப்பு படித்து கொண்டிருக்கின்ற ஒரு சிறிய குழந்தை அந்த முதலமைச்சருடைய பெயரை சொல்லி அழைக்கிறது. இவர் ஆச்சரியத்தோடு அந்த குழந்தையை அழைத்து கேட்கிறார், ஏன் அம்மா என்று கேட்கின்ற பொழுது அந்த பிள்ளை சொல்லுகிறது, என்னுடைய வகுப்பிலே படிக்கின்ற அமல் கிருஷ்ணன் என்ற அவன் அந்த பிள்ளைக்கு வீட்டு வீடு இல்லை, எனவே நீங்கள் வீடு கொடுக்க வேண்டும். அவளுடைய பெற்றோரும் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள், எனவே நீங்கள் அந்த பிள்ளைக்கு அவனுக்கு வீடு கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. பாருங்கள், என்ன ஒரு ஆச்சரியம். அவர் அந்த இடத்திலே மூன்று லட்சம் ரூபாய் அங்கே அனுமதிக்கிறார். பின்னாளிலே அவர் வீடு கட்டி கொடுக்கிறார். இந்த நிகழ்வு எதை காட்டுகிறது? அந்த சிறிய குழந்தைக்கு இருந்த அக்கறையை பாருங்கள். இதுதான் அன்பு. அந்த இரண்டாம் வகுப்பு படித்து கொண்டு இருக்கின்ற அந்த பிள்ளைக்கு தன்னுடைய உடன் படிக்கின்ற அந்த வகுப்பு தோழனுக்கு வீடு இல்லை, எனவே வீடு கட்டி கொடுக்க வேண்டும் இருந்த அந்த அக்கறை எப்படி வந்தது? அப்படி என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? பிறர் தேவையில் இருக்கின்ற பொழுது நாமும் அவர்களுக்கு உதவ வேண்டும். அதுதான் அன்பு. அந்த அன்பு யார் சொல்லி வராது, இயல்பாகவே வர வேண்டும். அன்புக்குரியவர்களே, நம் ஆண்டவர் இயேசு இதை செய்தார். பிறர் தேவையில் இருக்கின்ற பொழுது அன்னை மரியாளை பாருங்கள். கானாவூர் திருமணம், அங்கே திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது, யாரும் சொல்லவில்லை. அந்த குறிப்பறிந்து அன்னை மரியாள் அங்கே பார்க்கிறாள், ரசம் தீர்ந்து விட்டது. இயேசு கிறிஸ்துவிடத்தில் சொல்லுகிறாள், அங்கே ரசம் தீர்ந்து விட்டது, நீ உதவி செய். அவர் சொல்லுகிறார், நான் எப்படி என்ன செய்ய முடியும், என்னுடைய நேரம் வரவில்லையே என்று சொல்லுகின்ற பொழுது அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள்.
என்று சொல்லி அங்கே அந்த முதல் புதுமையை செய்வதற்கு அன்னை மரியாள் காரணமாக இருக்கிறாள். அது அன்பினுடைய அடையாளம். நான்காவதாக, நீதிக்காக குரல் கொடுத்து சமூகம் வாழ தன்னையே கையளிப்பது, அது அன்பினுடைய அடையாளம். அன்பு இல்லை என்றால் யாருமே தன்னுடைய உயிரை அல்லது யாருமே நீதிக்காக குரல் கொடுக்க முன்வர முடியாது. நாம் வரலாற்றில் ஏராளமான மனிதர்களை பார்த்திருக்கிறோம். அது புனிதர்களாக இருக்கலாம், வரலாற்றிலே வாழ்ந்த மா மனிதர்களாக இருக்கலாம். அது ஏராளமான நாம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். நீதிக்காக, சமூகத்தினுடைய நன்மைக்காக குரல் கொடுக்கின்ற மனிதர்கள், அவர்கள் சமூகத்தின் மீது அக்கறை கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய எதிர்கால தலைமுறை வாழ வேண்டும் என்பதற்காக. இது நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்முடைய வளங்கள் எல்லாம் சுரண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. நமக்கு கூட நம்முடைய இந்த மலையெல்லாம் சுரண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம் எத்தனை பேர் நாம் அதன் மீது அக்கறை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகள் நாளை வளர வேண்டும், வாழ வேண்டும் என்றால் இந்த இயற்கை வளம் பாதுகாக்கப்பட வேண்டும் அன்புக்குரியவர்களே. எனவே நாம் அன்பை விதைத்து கொண்டே செல்ல வேண்டும். இயேசு சென்றமிடமெல்லாம் நன்மை செய்து கொண்டே சென்றார். நாமும் சென்றமிடமெல்லாம் நன்மை செய்து கொண்டே செல்ல வேண்டும். அதுதான் இந்த எதிர்நோக்கு என்று நம்முடைய திருத்தந்தை அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கிறார். எனவே இவர்கள் எதிர்காலத்திலே வாழ வேண்டும் என்றால் நாம் அன்பை கொடுக்கின்றவர்களாக, அன்பை விதைக்கின்ற மனிதர்களாக வாழ இந்த திருப்பலியிலே தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.